வணக்கம் நண்பர்களே, உங்கள் வரலாறு பயணத்தை மறைக்கப்பட்ட வரலாறில் இன்று நாம் தொடரப்போகிறோம். இன்று நாம் பார்க்க போகும் விஷயம் உலகின் அதிசயங்களுள் ஒன்று, எகிப்திய பிரமிடுகள். இந்த பிரமிடுகள் எப்படி கட்டப்பட்டன, யாரால், ஏன், எவ்வாறு, இதற்குள்ள சுவாரஸ்யமான ரகசியங்களை நாம் பார்க்க போகிறோம். பிரமிடுகள் எகிப்தின் மிகப்பெரிய பண்டைய கட்டிடங்கள். மிகப்பெரிய pyramid Giza, Great Pyramid of Giza. ஒரு கட்டிலுக்கு கற்கள் கல் ஒன்றோடு கூடி சுமார் டூ இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் கற்கள் கொண்டு கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அந்த காலத்தில் இயந்திரங்கள் இல்லாமல் மக்கள் கைவிரல் கட்டுப்பாடுகள், எறும்பு போன்ற வேலை உழைப்பால் மட்டும் இதை செய்தனர் என்று நம்பப்படுகிறதா சில ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டன என்பது இன்னும் முழுமையாக புரியவில்லை. இங்கு ஏராளமான பழைய ரகசியங்கள், மர்ம வழிகள் உள்ளன. ஒரு பரபரப்பான கொள்கை. சிலர் நினைக்கிறார்கள் பிரமிடுகளை கட்டியமைத்த எகிப்திய அரசர்கள் இறைவாக்கத்தால் வாழ்ந்தவர்கள். அவர்கள் மரணத்திற்கு பிறகு இந்த கட்டிடங்களை சடங்குகளுக்காக பயன்படுத்தினர். மேலும் சில விஞ்ஞானிகள் கூறுகின்றனர், பிரமிட் வடிவம் சூரிய ஒளி, நட்சத்திர இயக்கம் போன்ற கண்களுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டது. அதாவது இது வெறும் கட்டிடம் அல்ல, இது ஒரு அதிர்ஷ்ட மற்றும் விண்வெளி முறைமையைப் போல் உருவாக்கப்பட்டது. கடைசியாக சிலர் இதை அநேக மர்மங்களுடன் தொடர்பு படுத்துகிறார்கள். சில நுட்பமான ரீதியில் கற்கள் எவ்வாறு கடத்தப்பட்டன? எகிப்தியர்கள் அவர்கள் காலத்தில் எவ்வளவு அறிவும் தொழில்நுட்பமும் கொண்டிருந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே சமயம் சிலர் கூறுகிறார்கள், இது பூமியில் மற்ற உலக சக்திகளால் கட்டப்பட்டதாக இருக்கலாம். நிச்சயமாக இதுவரை எந்த ஒரு சரியான விடையும் கிடைக்கவில்லை. அதுவே இந்த பிரமிடுகளின் உண்மையான மர்மம். கீசா பிரமிடுகள் அமைந்துள்ள இடம் Orion constellation என் அமைப்புக்கு பொருந்துகிறது. வடதுருவத்தோடு சரியாக சீராக அலைன் செய்யப்பட்டிருப்பதும் அதிர்ச்சியூட்டும் உண்மை. இதனால் பிரமிடுகள் வெறும் கல்லறை அல்ல, வானியல் அறிவையும் வெளிப்படுத்தும் மையமாக இருந்திருக்கலாம் என்று அஸ்ட்ரானமி ரகசியங்கள் சிலர் கூறுகின்றனர். புதையலின் கதைகள். பல பழமையான நம்பிக்கைகளில் பிரமிடுகளின் உள்ளே மறைக்கப்பட்ட அறைகள், சுரங்கங்கள், ரகசிய சுவடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத மறைந்த கல்லறைகள், பொக்கிஷங்கள் இருக்கலாம் என்ற நம்பிக்கை கூட உண்டு. மறைந்த உண்மைகள்.
பிரமிடுகள் வெறும் கல்லறைகள் அல்ல, அவை பெரிய ஆற்றல் மையங்கள், எனர்ஜி சென்டர்ஸாக இருந்திருக்கலாம். சில விஞ்ஞானிகள் பிரமிடின் வடிவம் பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாக்கும் என்று கூறுகிறார்கள். எகிப்தியர்களின் மருத்துவம், கணிதம், வானியல் எல்லாமே பிரமிடுகளின் மர்மத்தோடு தொடர்புடையதாக இருக்கலாம். பிரமிடுகள் இன்னும் உலகின் மிகப்பெரிய புதிர்களில் ஒன்றாகவே இருக்கின்றன. அது மனிதனின் திறமையா அல்லது வெளிவிண் உயிரினங்களின் உதவியா? உண்மை இன்னும் மறைந்தே இருக்கிறது. இத்தகைய பிரமிடுகள் பண்டைய எகிப்தின் நாகரீக அதிசயங்களை நமக்கு கற்பிக்கின்றன. நண்பர்களே, நீங்கள் நினைக்கிறீர்களா பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டன? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த ரகசியமான பயணத்தை விரும்பினீர்களானால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே.